ஆடிப்பெருக்கு ஏன் கொண்டாடப்படுது? ஆடி மாதம் 18ஆம் நாள் வரும் ஆடிப்பெருக்கு 2025ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்படுது. 18ஆம் பெருக்கு ஆற்றில் நீர் பெருக்கெடுக்கும் நாள். குறிப்பாக காவிரி ஆற்றுக்கு நன்றி செலுத்தும் நாள். நீர் தான் வாழ்வின் ஆதாரங்கிறதுனால மக்கள் நீரையும் அன்னையையும் அம்மன் சக்தியையும் வழிபடுறாங்க. மழை காலத்தில் ஆறுகள் நிரம்பும் போது விவசாயம் செழிக்க மக்கள் வாழ்வின் வளமும் நாட்டின் நலனும் வேண்டாங்க. பெண்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அம்மன் வழிபாடு, திருமண வாழ்வின் பலம், குடும்ப நலன் அனைத்துமே இதில் அடங்கும். ஆடிப்பெருக்கு வழிபாடுகள் பார்த்திங்கன்னா ஆற்றங்கரை பூஜை, பூக்கள், மஞ்சள், நீர், அரிசி, தேங்காய், விளக்குகள் கொண்டு நீருக்கு நிவேதனம் செய்கிறாங்க. தீர்த்த ஸ்நானம், புண்ணியத்திற்காக ஆற்றில் நீராடுறாங்க. முளைப்பாரி நவதானியம், மண்குடங்களில் 9 தானியங்களை பெண்கள் முளைக்க வைத்து ஊர்வலமாக எடுத்து சென்று பின்னர் ஆற்றில் விடுறாங்க. இது வளரும் வாழ்க்கைக்கான குறியீடு. அடுத்து சுமங்கலி பூஜை. திருமணமான பெண்கள் மஞ்சள், குங்குமம், வளையல், கண்ணாடி, இனிப்புகள் முதலியவற்றை பரிமாறிக்கிறாங்க. கணவன் மற்றும் குடும்ப நலன் வேண்டாங்க. 5 வகையான சிறப்பு உணவுகள், அதாவது எலுமிச்சை சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் போன்ற கலவை சாதங்களை தயாரித்து குடும்பத்தாருடன் ஆற்றங்கரையில் பகிர்ந்து சாப்பிட்றாங்க. இவ்வாறு ஆடிப்பெருக்குங்கிறது நீருக்கு நன்றி செலுத்தும் நாள் மட்டும் இல்லைங்க, வாழ்வின் வளத்தையும் செழிப்பையும் தரும் திருநாள். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள்.